Hello everyone, welcome to the weekend market update. இன்னைக்கு 3 ஜனவரி NIFTY close ஆன ப்ரைஸ் 26,328, banknifty 60,150. ஸோ இந்த வீடியோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026இல் இந்த வருஷம் NIFTYயில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், என்ன Levels நம்ம எதிர்பார்க்கலாம், எப்படி இருக்கும் நம்ம ஓவரால் மார்க்கெட் எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். லெவல்ஸோட எந்தெந்த லெவல் எதிர்பார்க்கலாங்கிறத முதற்கொண்டு பார்க்க போகிறோம். அது ஒன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அது கூட நம்ம NIFTY, ID, broader Markets எல்லாமே இதை கம்பேர் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஒன்ஸ் அதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வாரத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் Levels என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 2026இல் என்ன எதிர்பார்க்கலாம் NIFTYயில். அதுக்கு முன்னாடி ஒரு 2024இல் நான் ஷேர் பண்ண ஒரு சார்ட் உங்களுக்கு காட்டுறேன். இது 2 நவம்பர் 2024இல் இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்கும் அப்படின்ட்டு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நம்ம மினிமம் எதிர்பார்த்தது 22,600, ஓகேங்களா? 22,600 வரும், அதுக்கப்புறம் 30,000 போகும். இதுதான் நம்மளோட வியூவாக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 21,600, ஒரு 1000 பாயிண்ட் நம்ம சொன்னதை விட ஒரு 1000 பாயிண்ட் இறங்கி மறுபடியும் பவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்க சார், இது வரைக்கும் நம்ம மார்க்கெட் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதில் லார்ஜர் கவுண்ட் என்ன அப்படின்னா இது 1, இந்த கவுண்ட் நான் சொல்கிறேன் 1 2 3, ஓகேங்களா? 3 வந்து எப்பவுமே வந்து ஒரு கிளியர் இம்பல்சிவ் ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு இருக்கும். அது இருந்தால் தான் வேவ் 3. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வேவ் 3யே முடியல. ஸோ அதில் subwave 1 2 3 4 5 each and every இம்பல்ஸ்க்கும் 5 சப்வேஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி 1 2 3 4 5 இந்த 3ல இப்போ இதில் இருக்கும். ஸோ இந்த லெக் இன்னும் மிஸ், ஓகேங்களா? இந்த லெக் தான் இனிமேல் வரப்போகுது. அப்படி வந்தால் தான் இந்த Levels நம்ம ரீச் பண்ண முடியும். புரியுதுங்களா? இதுதான் நம்ம பார்க்குறது. அப்புறம் ரீசெண்டாக இப்போ என்னென்னா, நான் கரெக்ஷன் பற்றி பேசினதுனால நான் மார்க்கெட்டில் பீரிஷ் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிறாங்க. கிடையாது. இது வந்து நான் மைனர் புல் பேக் வருமானு தான் பேசிகிட்டு இருக்கேன். அதாவது இம்பல்ஸ் வேவ்ஸில் புல் பேக், ஓகேங்களா? ஸோ இதுதான் அப்டேட். இங்கே ப்ரைஸ் வந்திருக்கு, இப்போ மேலே போக போகுது. இப்போ வேவ் 5ல இருக்கும். இந்த வேவ் 5 இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே 1 2 3 4 5ன்னு வர மாதிரி இங்கே 1 2 3 4 5ன்னு வரணும். அப்போ தான் இந்த வேவ் 5 கரெக்டுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கும்போது இது வேவ் 1 2 3யா இல்லை இது எல்லாமே வேவ் 1 2 இன்னும் வந்துட்டு மறுபடியும் 3 போதா? இதுதான் என் கேள்வியே தவிர மார்க்கெட் மேலே போகணும். 2026இல் மார்க்கெட் புல்லிஷாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு லெக் கீழே வருதா இல்லை இங்கிருந்தே மேலே போதா, அதுதான் பாயிண்ட், ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோட வீக்லி அப்டேட். சரி, ரொம்ப எலியாட் வேவ்ல ரொம்ப காம்ப்ளிகேட்டாக யோசிக்க வேணாம். இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சரே பாருங்க, சிம்பிள் டவ் தியரி. இங்கிருந்து பாருங்க, எங்கேயாச்சும் உங்களுக்கு டவ் தியரி மிஸ் ஆகுதா? Higher highs, price making higher highs தான். இதுதான் டீப்பர் கரெக்ஷன் வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் லோவை தாண்டல, கரெக்டுங்களா? இந்த ப்ரீவியஸ் லோவை தாண்டாதனால இன்னுமே ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குன்னு கிளியராகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டவ் தியரி படி. ஸோ எந்த ஒரு எலியாட் வேவோ அந்த கான்செப்ட் இல்லாமல் நம்ம மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று முக்கியமாக இந்த லெவல், ஓகேங்களா? சிம்பிள் டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி இது ஒரு கப், இன்னொரு ஹேண்டில் ஃபார்ம் ஆகலாமா, இல்லை ஆல்ரெடி ஹேண்டில் ஃபார்ம் ஆகி ரொம்ப சின்ன ஹேண்டிலாகவே முடிஞ்சிருச்சா? புரியுதுங்களா? இதே தான் சொல்கிறேன். ஒருவேளை இது ஹேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா நான் எலியாட் வேவ் டேர்ம்ஸில் சப் வேவ் 2ன்னு சொல்கிறேன். அதாவது 1 2 3. டெக்னிக்கல் அனாலிசிஸில் ஒருவேளை ஹேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா இது ஒரு கப், ஒரு ஹேண்டில், அப்புறம் பிரேக் அவுட். சிம்பிள், ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் வந்து டெசிஷன் மேக்கிங் ஜோன் இருக்குது. பிரேக் அவுட் ஆகி ஃபர்தராக கண்டினியூ ஆகுமா இல்லை டிக்ளைன் வருமா, ஒன் மோர் லெக் வருமா அப்படிங்கிறதுக்கு சில முக்கியமான லெவல்ஸ் நம்ம பார்க்கணும். அதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் ஓவரால் மீனிங் உங்களுக்கு NIFTYயில் என்ன புரிஞ்சுக்கணும்னா Markets 2026 மேலே போகும். ஸோ என்னோட மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் 28,000. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் 30,000 மார்க் பண்ணிப்பேன். பட் மினிமமாகவே 28,000 வரணும். பட் என்னோட எதிர்பார்ப்பு 30,000லேருந்து 33,000. நான் எந்த ஒரு சேஞ்சும் பண்ணல. இதுதான் வந்து நான் 2024 வச்சிருக்கிறது. இது வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சும் பண்ணல. ஸோ இதுதான் நான் எதிர்பார்க்குற level in Nifty in 2026. சரி, இந்த ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? டெஃபினட்டாக ஒரு பெரிய கரெக்ஷன் வரும். ப்ரிப்பேர்ட் ஆயிக்குங்க, ஓகேங்களா? இங்கே ப்ரைஸ் வந்துருச்சு 28,000 போது 30,000 ஜோனில் வரும்போது இன்டர்னல் வேவ்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ், பெரிய டிக்ளைன் வரும்னு சொல்கிறேன். என்ன காரணம்னா இங்கே பாருங்க, இந்த வேவ் 2 ரொம்ப ஷாலோ, சைட் வேஸ்ல இருக்கு, ஷாலோவாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேவ் தியரி படி அடுத்த கரெக்ஷன் இதுக்கு ஆப்போசிட்டாக வரும். மோஸ்ட்லி தியரி ஆஃப் ஆல்டர்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா டீப்பாக இருக்கும், ரெண்டுமே கூட இருக்கலாம். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாகவும் ஒரு டீப்பர் கரெக்ஷனும் இங்கிருந்து வரும். அது நல்ல ஒரு கரெக்ஷன் வரும். அதனோட லைவ் செஷன் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் கோர்ஸில் அந்த லெவல்ஸ் எல்லாம். பட் இதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ஸோ 2026 இந்த இடத்துக்கு வரும்பொழுது உங்களோட போர்ட்ஃபோலியோ இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கரெக்ஷன் டீப்பாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து NIFTYயோட higher time frame view. Bank Nifty பார்த்தீங்கன்னா நான் இந்த சார்ட்ஸ் இந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்போ எடுக்கல. ஆனால் இந்த இடத்துல இருக்கும் போதே 60,000 வரும்ன்ட்டு நான் எக்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த கேண்டில் எல்லாருமே வந்து அவ்வளோதான் மார்க்கெட் கீழே போகும்போது தான் போட்டிருந்தாங்க. பட் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணியிருந்தேன் மார்க்கெட் இனிமேல் தான் மேலே போகும்னு. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். 60,000 போட்டிருந்தேன், வந்துருச்சு, ஓகேங்களா? சரி, இதை ஐடியா வந்து நான் முன்னாடியே ஷேர் பண்ண மாதிரி banknifty வந்து NIFTY விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத என்னோட வியூ. இதுக்கு மேலே ஆல்ரெடி இப்போ அதான் பண்ணிட்டு இருக்கு. பட் இதுக்கு மேலேயும் வந்து பேங்க்ஸ் வந்து பெட்டராக தான் இருக்கும் ஒன்ஸ் அந்த வேவ் 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா. ஓகேங்களா? இது வந்து NIFTY பேங்கோட வியூ. இப்போ ஆல்ரெடி வந்து NIFTY வந்து ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. நான் NIFTY ஐடி பற்றி நான் பல தடவை சொல்லியிருந்தேன், இங்கே இருக்கும்போது கூட ஷேர் பண்ணியிருந்தேன். NIFTY ஐடி வந்து 39,000 40,000 வரும். அது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ். ஒருவேளை இங்கிருந்து இப்படி ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா, இப்போ NIFTY ஐடி இப்படி கீழே இறங்குதுன்னா ஓவரால் Markets க்கு வந்து அது ஒரு இம்பேக்ட் கொடுக்கும் இல்லையா? ஸோ மார்க்கெட் ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. NIFTY ஐடியுமே ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சு. மேபி ஒன் மோர் ஹை வரலாம். அனதர் ஹை வந்து இந்த ஜோன் ரொம்ப முக்கியம். 40,300 அந்த ஜோன் ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே போகும்போது நம்ம ரீஅனலைஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ வரைக்கும் அது ரொம்ப முக்கியமான ஜோனாக தான் இருக்குது. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்ம முடிவெடுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதான் பார்க்குறேன். என்னதான் பிரேக் அவுட் பாயிண்ட்ல இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு லெவல் வெயிட் பண்ணுறது தப்பு கிடையாதுன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் என்னோட வியூ. ஒருவேளை இங்கே இறங்குச்சுன்னா ஓவரால் Markets எல்லாமே இது கீழே எடுத்துட்டு வந்துடும். ஸோ இது NIFTY ஐடியை பார்க்கணும். இன்னும் நம்ம ப்ராடர் Markets நான் மார்க் பண்ண லெவல் வந்து 16,500 இங்கே இருக்கும்போது ப்ரைஸ் வந்துச்சு ஆல்மோஸ்ட் 16,700 வரைக்கும் 800 வரைக்கும் வந்திருக்கு. கொஞ்சம் பாயிண்ட்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. பட் என்னன்னா இதுதான் மினிமம் எக்ஸ்பெக்டேஷன். ஒவ்வொரு கரெக்ஷனுக்கும் ஒரு மினிமம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு இருக்கும். அதுவே இங்கே ரீச் ஆகாதனால மறுபடியும் வெயிட்டிங் பாயிண்ட்ல தான் இருக்கேன். ஸோ எப்போ கன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னா இந்த ரெட் லைன் தாண்டும் போது 18,600 ஜோனை ப்ரைஸ் வந்து டெசிசிவாக ஒரு க்ளோஸ் பண்ணும் போது நம்ம இந்த கரெக்ஷன் கூட டெம்பரரியாக இல்லை பெரிய கரெக்ஷனே முடிஞ்சது, ப்ரைஸ் வந்து ஃபுல்லாக இனி மேலே தான் போகுங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஓவரால் வியூ. இன்னொரு சின்ன க்ளூ வந்து நீங்கள் பேங்க் நிஃப்டிலேருந்து எடுத்துக்கலாம். வீக்லி சார்ட் கேட்குறேன். இப்போ வீக்லி சார்ட்டில் ஆர்எஸ்ஐ இங்கே பாருங்க. ஆர்எஸ்ஐ ஆல்ரெடி நெகட்டிவ் டைவர்ஜென்ஸில் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இது நான் வந்து இப்போ அடுத்த வார லெவலுக்கு சொல்லும் போது நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற லெவல்ஸ் எல்லாம். பட் இப்போதைக்கு புரிஞ்சுக்குங்க. இப்போ மார்க்கெட் மேலே போகணும், ப்ரைஸ் மேலே போகணும்னா இந்த ஆர்எஸ்ஐ நெகட்டிவ் டைவர்ஜென்ஸ் கிளியர் ஆகணும். அதாவது இந்த ப்ரைஸ் மேலே க்ளோஸ் ஆகணும். இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நீங்கள் எக்ஸ்டெண்டட் வேவ் 3 நினச்சிக்கலாம். வேவ் 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இல்லை ப்ரைஸ் மேலே போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பட் இப்போ நெகட்டிவ் டைவர்ஜென்ஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ டெய்லி சார்ட்டில் காட்டுறேன். இப்போது இது வந்து நான் 1 2 3 4 5 ஒரு கரெக்ஷன், அனதர் 1 2 3 4 5 ஒரு கரெக்ஷன் வரும்னு நான் ஆன்டிசிபேட் பண்ணி தான் இந்த லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணியிருந்தேன். பட் சடனாக இங்கே ப்ரைஸ் ரைஸ் இருக்கு. பட் அதுவுமே நம்ம சில லெவல்ஸ் நம்ம பேசியிருந்தோம். பட் இங்கே ஒருவேளை எக்ஸ்பேண்டட் ஒரு பிஎன்சியாக இருந்துச்சுன்னா ப்ரைஸ் இப்படி வரக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? ஆனால் அதே சமயம் 1 2 இது 3 இது 4 இது 5னா பெரிய கரெக்ஷன் கூட வரலாம். ஓகே, இப்போ ப்ரைஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஜோனில் இருக்குது. இந்த வாரம் வந்து நமக்கு அது பிரேக் அவுட்டா இல்லை ரெசிஸ்டன்ஸா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ஏபிசியாக இருந்தால் இந்த ஜோனில் வந்து மாட்டி சி கீழே வரணும் மினிமம்.
இந்த 60,700 தாண்டிடுச்சுன்னா நம்ம இந்த ஏபிசி அப்படிங்கிற கான்செப்டை தூக்கிடலாம். அப்போ இது வந்து 5 இன்னும் போயிட்டுருக்கு அர்த்தம், இல்லை 3 இன்னும் முடியல அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? அது அப்புறமா ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். பட் இதுதான் இப்போதைக்கு வியூ. இப்போ வரைக்கும் நான் வேவ் 5 தான் போட்டிருக்கேன். ஏன்னா Markets ரெசிஸ்டன்ஸ் இருக்கனால இங்கே ஒரு ஏபிசி வரலாம் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன். ஸோ எப்போ இந்த வியூ ஏபிசிங்கிற வியூ நெகேட் ஆகும்னா ப்ரைஸ் 60,700 தாண்டி க்ளோஸ் ஆகும் பொழுது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட்டா ரிஜெக்ஷனா அப்படிங்கிறத ஒரு நாட்களில் பார்க்கலாம். பட் ஓவரால் வியூ 2026 Markets மேலே போகும். பட் போகிறதுக்கு முன்னாடி ஒன் மோர் டிப் கொடுத்துட்டு போதான்னு மட்டும்தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். அது 1 or 2 வீக்ஸில் தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு higher time frame or long term view for 2026. நம்ம இப்போ ஹவர்லி சார்ட் அடுத்த வாரத்துக்கு உண்டான Levels. இது ஒரு 2 நாள் முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன் எக்ஸில். So we discuss that if the price crosses 26,200, 26,200 தாண்டும் பொழுது நம்ம 26,300 to 370 எதிர்பார்க்கலான்ட்டு நான் போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ ப்ரைஸ் இப்போ அங்கே தான் இருக்குது. 26,300 to 370 ஜோனில் தான் இருக்குது. Price currently trading there and there is resistance. Okay, this is resistance. A pause or pull back may develop. அதாவது இப்போ ஒரு கேப் அப் எதுவும் இல்லை அப்படின்னா, மண்டேல வந்து மண்டே அன்னைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் இல்லை அப்படின்னா, ஒரு நியூட்ரலான ஓப்பனிங், ஒரு சைட்வேஸ் ஓப்பனிங் தான், ஃப்ளாட் ஓப்பனிங் தான் ஆகுது அப்படின்னா இந்த ஜோன் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக வேலை செஞ்சு ஒரு பாஸ் ஆச்சு வரும். ஓகேங்களா? ஒரு சின்ன புல் பேக்காச்சும் மார்க்கெட் கொடுக்கும். அந்த புல் பேக் வந்து சைட்வேஸில் போதா இல்லை வேற இன்டர்னல் ஸ்ட்ரக்சரான்னு பார்த்துட்டு அனதர் ஹை வருமான்ட்டு அப்புறம் பேசிக்கலாம். But price at resistance now. ஒருவேளை கேப் அப்பாக இந்த லெவல்ஸை தாண்டுதுன்னா ப்ரைஸ் மேலே போகலாம். ஓகேங்களா? அதுதான் முக்கியம். கேப் அப்பான்னு பார்க்கணும். கேப் அப் இல்லை அப்படின்னா ப்ரைமர்லி ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். ரெசிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நான் ஒரு பாஸ் ஆர் ஒரு சின்ன புல் பேக்காச்சும் வரும்ன்ட்டு எதிர்பார்க்குறேன். அந்த புல் பேக்கை பேஸ் பண்ணி ப்ரைஸ் இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகுதா இல்லை ஒன் மோர் ஹை போயிட்டு வருதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? எப்போ ட்ரெண்டே மாறும்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருவேளை அந்த இன்னொரு ஹேண்டில் வருதா இல்லை ஒரு மைனஸ் சப்வேவ் 2 வந்ததுக்கப்புறம் மேலே போதான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த Levels இந்த ட்ரெண்ட் லைன் போட்டுக்குங்க. இந்த 26,550 ஜோன் 600 ஜோனு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க. அதை தாண்டும் பொழுது நம்ம ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வேவ் 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் ஏன்னா ஸ்டில் கிளியர் ஆகலை, சிலதெல்லாம் இன்னுமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகாதனால வெயிட் பண்ணி பார்க்குறது நல்லது. So anyway we will have some decision in the coming week. ஓகேங்களா? இதுதான் வியூ. ஸோ ப்ரைஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஒரு பாஸ் வரலாம். எப்போ ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகும்னா ஒன்லி அபவ் 26,550. banknifty யும் அதே தான். ஏபிசியாக இருந்துச்சுன்னா இப்போ ஆல்ரெடி நாங்கள் ஷேர் பண்ண மாதிரி 59,800 தாண்டிச்சுன்னா 60,100 போகும். 60,100 to 6300ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். இப்போது 60,150ல் இருக்குது. ஸோ எந்த ஒரு கேப் அப் எபோவ் 6300 இல்லை அப்படின்னா ப்ரைஸ் வந்து பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன புல் பேக்காச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
எப்போ இந்த ஏ பி சி அப்படிங்கிற வியூ மாறும் அப்படின்னா 6700க்கு மேலே போனால் தான். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் இந்த ஏபிசிங்கிற வியூ வேலிடாக இருக்கும். ஸோ இனிமேல் நம்ம பார்ப்போம். இதை தாண்டிச்சுன்னா நம்ம வேவ் ஃபைன் போட்டுக்கலாம், முன்னாடியே பேசின மாதிரி. அப்போது இன்னுமே டார்கெட்ஸ் அதிகமாகும். நான் போன வீடியோவில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து பேங்க் நிஃப்டியோட வியூ. கரண்ட்லி அட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஓப்பன் ஆகுதுங்க பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான NIFTY, banknifty. அதே சமயம் ஓவரால் 2026ஓட இன்னும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு செஷனில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன அப்டேட் கமோடிட்டிக்கும் நான் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து crude oil, see daily chart. உங்களுக்கு போன செஷன்லலாம் சொல்லியிருந்தேன், இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு ரேஞ்சில் மாட்டியிருக்கு. ஸோ ஒன்ஸ் இந்த ப்ரைஸ் இங்கே வரணும், இது கீழே போகணும், அப்போ தான் நம்ம வியூ எடுக்க முடியும். ஓகேங்களா? பிலோ 55க்கு கீழே போச்சுன்னா நம்ம 52.5 வரைக்கும் போகலாம். 60.5க்கு மேலே போனால் நம்ம 62.5 ஈவன் 66 எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்மாலர் டைம் ஃப்ரேம்ஸில் பார்க்கலாம் அப்படின்னா இந்த இடம் ப்ரைஸ் ஒரு வேளை இந்த இடத்துல சப்போர்ட் வாங்குது, இன்னொரு ஒன் மோர் லோ வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு வேளை வந்தால் இந்த பாயிண்ட் அப்ராக்சிமேட்லி 56.43. ஸோ இங்கே சப்போர்ட் வாங்குச்சு அப்படின்னா மேபி ப்ரைஸ் வந்து 60.5க்கு போகலாம். ஓகேங்களா? இங்கேருந்து அப்படி இப்படியே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு சேனல் மாதிரி நீங்கள் போட்டுங்க. பட் ஒருவேளை இங்கே சப்போர்ட் வாங்கல அப்படின்னா ப்ரைஸ் டிக்ளைன் ஆகிடும். ஸோ ஃபார் வியூ எடுக்கிறதுக்குன்னா 55 கீழே வரணும், 60க்கு மேலே போகணும், அப்போ தான் வியூ. பட் இன்டர்னலாக ஸ்மாலர் டைம் ஃப்ரேமில் செக் பண்ணணும்னா இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து crude oil and natural gas பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து அப்டேட் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் 20/12. இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி டெவலப் ஆகி ப்ரைஸ் மேலே போகும்ட்டு அதே மாதிரி இங்கே பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு. ஈவன் பேட்டர்ன் கூட அதே மாதிரி தான் ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் மேலே போச்சு. ஆனால் எதிர்பார்த்த 40.37 வரல. ஹை பார்த்தீங்கன்னா 4.37 வரல, 4.12 தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் டிக்ளைன் ஆயிடுச்சு. நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நான் இந்த லெவல் வரைக்குமே சப்போர்ட் வரும், ப்ரைஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போவும் அதே வியூ தான். ஸோ இன்னும் ஒன் மோர் லோ ப்ரைஸ் வரும், மேபி வித் பவுன்ஸ் கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வரலாம், இங்கேருந்து கீழே வரலாம். ஆனால் ப்ரைஸ் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். 3.36 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுதுங்க. இந்த இடத்துல சப்போர்ட் வாங்குச்சுன்னா நம்ம மினிமம் 4.12 நேச்சுரல் கேஸில் எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் வியூ. Gold and silver. இந்த gold அண்ட் silver பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து நம்ம 69லேயே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தோம், சொல்லியிருந்தோம். ஆனால் ப்ரைஸ் அந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ ஒன்ஸ் பிரேக் அவுட் கொடுத்த உடனே ரீஅனலைஸ் பண்ணும்போது என்ன ஷேர் பண்ணியிருந்தேன்னா, 84 to 88 stop ஆகும், அங்கிருந்து பாஸ் கிடைக்குதான்னு பார்க்கணும் அப்படின்னு போட்டிருந்தேன். ஹை பார்த்தீங்கன்னா 83.58. ஓகேங்களா? 84 போட்டிருந்தேன், ஆல்மோஸ்ட் அங்கேயே தான் போய் ரிஜெக்ட் ஆயிருக்கு. பட் இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது இன்னுமே one more high to same range of 84 to 88 வாய்ப்பு இருக்குது. 84லேருந்து $88 மறுபடியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இந்த ப்ரைஸ் இங்கேயே சப்போர்ட் வாங்கணும். அதாவது 70லேருந்து 68, ஒஸ்ட் கேஸ் 66. மோஸ்ட்லி இங்கேருந்தே சப்போர்ட் வாங்கி மேலே ஏறுனா ப்ரைஸ் மறுபடியும் 84 to 88 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில்வரில். gold பார்த்தீங்கன்னா நான் பல தடவை மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒன்ஸ் the price இதுக்கு மேலே கிராஸ் ஆச்சுன்னா, இந்த ப்ரீவியஸ் ஹை தாண்டுச்சுன்னா 4444லேருந்து 4577 போகும்ன்ட்டு நான் ஒரு 2 மாதமாகவே சொல்லிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த ப்ரைஸ் இந்த மூமெண்ட்லேருந்தே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே தான் இங்கேயும் ஷேர் பண்ணி 4600ங்கிறது இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே தான் லாக் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், இதை போட்டிருந்தேன், a pause in trend is possible. அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ட்ரெண்ட் பாஸ் ஆகும் தான் போட்டிருந்தேன். அதே மாதிரி ரிஜெக்ட் ஆயிருக்கு. இப்போ ப்ரைஸ் டைரெக்டாக கீழே வர ஆரம்பிச்சிச்சுன்னா இதுதான் 4, அப்புறம் 5. இங்கிருந்தே மேலே போச்சுன்னா நீங்கள் இது 4 5. ஓகேங்களா? But anyway we are near resistance தான். மேபி அனதர் ஹை வரலாம். இந்த சொன்ன மாதிரி gold அண்ட் silver வந்து அனதர் ஹை வரலாம். பட் அதுக்கப்புறம் டிக்ளைன் இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒப்பீனியன். நான் தனி ஒரு வீடியோவே போடுறேன், ஒரு 2026 gold என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் லைனில் சொல்லணும் அப்படின்னா 2026 gold வந்து ஒரு நல்ல டிப், ஒரு நல்ல கரெக்ஷன், ஒரு நல்ல டிக்ளைன் கொடுக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நல்ல ஒரு பெட்டர் ப்ரைஸ் gold வந்து 2026 கிடைக்கும். இன் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நான் சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதான் gold and silver. Bitcoin Ethereum இது வரைக்கும் எந்த வியூவும் மாறல. நம்ம இங்கிருந்தே ப்ரைஸ் கீழே வரும்னு சொன்னோம், அதே மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்தது 75,000, லோ இது வரைக்கும் வந்தது 80. ஸோ அகைன் அதே தான். இப்போ ஸ்மால் கேப்ஸ் பார்த்தீங்கன்னா சரி, NIFTY பார்த்தீங்கன்னா சரி, நம்ம எதிர்பார்த்த கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் எதிர்பார்த்த லெவலுக்கு கொஞ்சம் முன்னாடியே திரும்பி இருக்கு. ஸோ அந்த முழுசாக அது வருமா அப்படிங்கிறத இப்போ வெயிட் பண்ணி பார்க்குறோம். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கரெக்ஷன் முடியல. ஸோ ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகி 75,000 வரும் bitcoin அப்படின்னு என்னோட எதிர்பார்ப்பு. ஒருவேளை இந்த 94,000 தாண்டுச்சுன்னா நம்ம 99,000 எதிர்பார்க்கலாம், 98,000 எதிர்பார்க்கலாம். பட் அங்கே போனாலுமே மறுபடியும் ஒன் மோர் லோ bitcoin எத்திரியம்ல இன்னுமே கரெக்ஷன்ஸ் இன்னும் முடியல அப்படிங்கிறது என்னோட வியூ. அப்படி வந்துச்சுன்னா bitcoin 75,000, Ethereum வந்து 2400 லெவல்ஸ் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஓகேங்களா? இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான வியூ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு லாங் டேர்ம் வியூ 2026 NIFTY என்ன எதிர்பார்க்கலாம், ஈவன் கோல்டும் கூட இது என்ன எதிர்பார்க்கலாம், அடுத்த வாரத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இது நான் ஷேர் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இந்த எலியாட் வேவை எப்படி வந்து ரியல் டைமில் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு கண்டுபிடிக்க தான். இப்போ இந்த சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா 2024 ஷேர் பண்ணது, இன்னுமே ப்ரைஸ் இப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? எலியாட் வேவ் வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டடி.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் நிறையா அப்டேட்ஸ் இந்த வீடியோவில் போட்டுட்ருக்கேன். ஈவன் இந்த ஜனவரியில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எலியட் வேவ் தமிழ்லேயே நான் லைவ் செஷனாகவே ஆரம்பிக்கலான் இருக்கேன். இந்த இன்னொரு 1 or 2 வீக்ஸில் மோஸ்ட்லி நான் அப்டேட் கொடுப்பேன். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான அப்டேட். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த Levels ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ எந்த வகையிலையும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனை எடுத்துக்க வேண்டாம். So thank you, happy weekend. மீண்டும் அந்த மிட் வீக் மார்க்கெட் அப்டேட்டில் புதன்கிழமை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much, take care.